வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவின் துவக்கமாக கொடியேற்றம் வருகின்ற ஆகஸ்ட் 29 அன்று நடைபெற உள்ளது. இதற்காக சென்னையிலிருந்து ஏராளமான பயணிகள் வேளாங்கண்ணிக்கு செல்வார்கள். அவர்களின் வசதிக்காக சென்னை தாம்பரத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில்களானது கொடியேற்றத்தை முன்னிட்டு இயக்கப்பட உள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் வருகின்ற ஆகஸ்ட் 29 அன்று கொடியேற்றத்துடன் ஆண்டு திருவிழாவானது பிரம்மாண்டமாக துவங்க உள்ளது. இதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏற்கனவே சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருப்பினும் சென்னையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு இதனால் வரை நேரடி ரயில்கள் கிடையாது. இந்த ஆண்டு திருவிழாவிற்கு லட்சக்கணக்கான பயணிகள் சென்னையிலிருந்து சென்று வருகின்றனர். அவர்களின் வசதிக்காக சிறப்பு ரயில்கள் சென்னையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு இயக்கப்பட உள்ளது. Train number 06119 06120 Tambaram Velankanni Tambaram special. தாம்பரத்திலிருந்து ஆகஸ்ட் 28 புதன்கிழமை இரவு 7:10 மணிக்கு புறப்படும் ரயில் வேளாங்கண்ணிக்கு மறுநாள் அதிகாலை 3:35 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 30 வெள்ளிக்கிழமை அதிகாலை 12:30 மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்படும் ரயில் தாம்பரத்திற்கு அன்றைய தினம் காலை 8:20 மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் 2 AC 3 tier பெட்டிகளும் 3 ஸ்லீப்பர் பெட்டிகளும் 7 அன்ரிசர்வ்ட் 2 SLRD சேர்த்து மொத்தமாக 14 பெட்டிகள் இருக்கின்றது. 9 பெட்டிகள் அன்ரிசர்வ்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் இந்த ரயில்ல வரப்போகுது. இதன் மூலமாக சென்னையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு அதிகமான பயணிகள் ரயில் மூலமாக பயணம் செய்ய முடியும். இந்த சிறப்பு ரயில் தாம்பரத்தில் புறப்பட்டு செங்கல்பட்டு, விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், கடலூர் துறைமுகம், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, பேரளம், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த குறிப்பிடப்பட்டிருக்கும் அனைத்து ரயில் நிலையங்களிலிருந்தும் வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெறும் கொடியேற்ற நிகழ்வுக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 29 வியாழக்கிழமை மாலை 6 மணி அளவில் வேளாங்கண்ணியில் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. 6 மணிக்கு கொடியேற்றத்துடன் கூடிய திருப்பலி உள்ளிட்ட நிகழ்வுகள் முடிந்த பிறகு வியாழன் முடிந்து வெள்ளிக்கிழமை துவங்கக்கூடிய 12:30 மணிக்கு இந்த ரயில் மீண்டும் வேளாங்கண்ணிலிருந்து புறப்பட்டு சென்னைக்கு செல்கின்றது. இதன் மூலமாக வேளாங்கண்ணிக்கு சென்னையிலிருந்து வந்துவிட்டு மீண்டும் சென்னைக்கு செல்வதற்கு இந்த சிறப்பு ரயில் மிகவும் பயனுள்ளதாக இருக்க போகுது. இதற்கான முன்பதிவு ஏற்கனவே துவங்கிவிட்டது. நான் மதியமே உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்ல அப்டேட் பண்ணியிருப்பேன். மேலும் இந்த சிறப்பு ரயிலுக்கான பெட்டிகள் திருச்சியிலிருந்து தாம்பரத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. அதனையும் ஒரு பகல் நேர சிறப்பு ரயிலாக திருச்சி தாம்பரம் இடையே தெற்கு ரயில்வே இயக்குகிறது. Train number 06118 06117 Trichy Tambaram Trichy special. திருச்சிராப்பள்ளியிலிருந்து August 28 புதன்கிழமை மதியம் 12 மணிக்கு புறப்படும் ரயில் தாம்பரத்திற்கு மாலை 4:20 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து ஆகஸ்ட் 30 வெள்ளிக்கிழமை காலை 10:45 மணிக்கு புறப்படும் ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு மாலை 4:10 மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இதற்கான முன்பதிவுகளும் IRCTC இணையதளங்கள் நடைபெற்று வருகின்றது. வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவிற்கு நீங்கள் செல்கிறீர்கள் என்றால் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொடியேற்றத்திற்கு சென்றுவிட்டு மீண்டும் சென்னைக்கு திரும்பும் வகையில் இந்த ரயிலுக்கான கால அட்டவணை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.